Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் முட்டைக்கோஸ் poriyal பண்ண போகிறோங்க. முட்டைக்கோஸ் poriyal பண்ணுறதுக்கு நம்ம மாடி தோட்டத்துலேயே நாங்கள் முட்டைக்கோஸ் வளர்த்துருந்தோம். 3 மாதம் ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை அறுவடை செஞ்சிடலாம். இதில் தான் இன்றைக்கி poriyal பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எடுத்துடலாம். முட்டைக்கோஸ் எடுத்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேர்லேயே இன்னொரு செடி விட்டுருக்கு. இதை நம்ம இன்னொரு தொட்டியில் கூட வச்சுக்கலாம். அழகாக வந்திருக்கு. இதை க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதை க்ளீன் பண்ணிடலாம். இங்கே பாருங்களேன், சைட்லெல்லாம் குட்டி குட்டியாக வந்திருக்கு. இந்த வேர் வரலாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இதை கட் பண்ணிடலாம். இதை அலசிக்கலாம். எவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. மாடி தோட்டத்துலேயே சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். கோஸ் அறுவடை செய்கிறதுக்குள்ளவே இன்னொன்று முளைச்சி அழகாக வந்திருக்குங்க. இதை இன்னொரு தொட்டியில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இன்னொரு 3 மாதத்துலேயே நம்மளுக்கு இதுலேயும் கோஸ் அழகாக வந்துடும். நம்ம வீட்டிலையே செஞ்சு நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். கோஸ் கட் பண்ணிக்கலாங்க. நம்ம மாடி தோட்டத்துலேயே போட்டதுனால சின்னதாக தாங்க வரும், ரொம்ப பெருசாலாம் வராது. இது கொஞ்சமாக இருக்கிறதுனால கூட beans சேர்த்து செய்ய போகிறேன். அதையும் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
பொரியலுக்கு எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இது போல் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பீன்ஸையும் மெலிசாக கட் பண்ணிக்கலாம். எல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வதங்கி வரட்டும். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. நம்ம பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி எடுத்துருந்தேன், சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம பொடியை கட் பண்ணி எடுத்த கோஸையும் பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். beans கோஸ் இப்படி ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து செய்யும்பொழுது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கணும், சமமாக போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா காய் ரொம்ப வெந்துடும், டேஸ்ட்டாக இருக்காது. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் வேக விட்டுக்கலாம். காய் ஓரளவுக்கு வெந்திருக்கு, தண்ணியும் குறைஞ்சிருக்கு. இன்னும் முழுசாக வேகட்டும், தண்ணி மொத்தம் சுண்டி வரட்டும். மூடி போட்டுடலாம். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். நான் 4 பீஸ் தேங்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் காரம் இல்லை, நான் 5 மிளகாய் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த தேங்காய் துருவலை நம்ம சீரகம் சேர்த்து அரைக்கும் பொழுது poriyal ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு, காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இது மாதிரி poriyal நீங்கள் செஞ்சீங்கன்னா சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாம்பார் சாதம் அப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் ரொம்ப சிம்பிளாக குறைஞ்ச நேரத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான கோஸ் beans poriyal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalukku subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.